Hello friends, welcome to Yazhnila channel. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஏற்றுறதுக்கு பழைய விளக்குகளை ஏற்றலாமா இல்லை புதிய விளக்குகள் வாங்கி தான் ஏற்றணுமான்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நிறைய விளக்குகள் ஏற்றுவது தாங்க ரொம்ப சிறப்பு. கடைசி நேரத்தில் விளக்குகள் வாங்காமல் முன்கூட்டியே தேவைப்படுற அளவுக்கு விளக்கு, எண்ணெய், திரி எல்லாமே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை பெறுவதற்காக தான் இந்த கார்த்திகை தீப வழிபாடு. பழைய விளக்குகள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதையுமே பயன்படுத்தலாம். ஆனால் அதை நல்லா சுத்தப்படுத்தி ஒரு 5 மணி நேரம் வரை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறமா அதை சுத்தப்படுத்தி தீபம் ஏற்றினோன்னா எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப நேரம் தீபம் எரியும். இன்னும் அந்த அகல் விளக்குகளுடைய பின்பகுதியில் பெயிண்ட் அடிக்கிறது, பெயிண்ட் இல்லைன்னா நெயில் பாலிஷ் வச்சு அதை பூசணும் அப்படின்னாலே எண்ணெய் கசியாது, அதிகமாக எண்ணெயும் இழுக்காது, தீபம் ரொம்ப நேரம் எரியுங்க. அடுத்ததாக புதிய விளக்குகள் வாங்கினாலுமே அதை ஒரு நல்ல பாத்திரத்தில் நீர் நிரப்பி ஒரு 5 மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறம் அதை நல்லா காய வச்சு அதில் பெயிண்ட் அடித்து தீபம் ஏற்றினோன்னா எண்ணெய் கசியாது, தீபம் ரொம்ப நேரம் எரியுங்க. வெறும் தரையில் அகல் விளக்கை வைக்கக்கூடாது. குறைஞ்சது வாழை இலை, அப்படி இல்லைன்னா வெத்தலை இது போன்ற இலைகளை வச்சு அதுக்கு மேலே அகல் தீபத்தை ஏற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அதுவும் ஊற வச்சு அந்த விளக்கை நல்லா காய வச்சு ஈரப்பதம் இல்லாமல் வச்சுக்கிறது தீபம் ரொம்ப நேரம் நல்ல பிரகாசமாக எரியுங்க. அடுத்ததாக காய்ந்த மண் அகல் விளக்குகளில் சந்தனம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி மங்களகரமான பொட்டுகளை ஒற்றைப்படையில் வைக்கணுங்க. திரி போடும் இடத்துல பொட்டு வைக்காமல் இருக்கிறது நல்லது. அடுத்ததாக திரியுமே நீங்கள் வாழைத்தண்டு திரி பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு தருங்க. ஏன்னா வாழைத்தண்டு திரி ஏற்றி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறப்ப உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். வாழைத்தண்டுக்கு ஒரு சிறப்பு உண்டுங்க. வாழை மரம் எத்தனை தடைகள் இருந்தாலுமே அதனை தகர்த்துக்கிட்டு வளர்ந்து வரக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அப்பேற்பட்ட அந்த வாழைத்தண்டு திரியை பயன்படுத்துகிறப்ப எந்தவித தடையும் இல்லாமல் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறுங்க. அடுத்ததாக நெய் தீபம் முடிஞ்சால் எல்லா விளக்குகளையுமே நெய் தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா காமாட்சி விளக்கு, குத்து விளக்குக்கு மட்டுமாவது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பஞ்சதீப எண்ணெய் பயன்படுத்துகிறத விட சுத்தமான நல்லெண்ணெய் பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கும் அடுத்ததாக தீபத்தை எப்படி குளிர்விக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, எண்ணெய் முழுவதும் எரிஞ்சதுக்கு அப்புறம் தீபத்தை குளிர்விக்கிறது நல்லது. கைகளால் வீசியோ இல்லை வாயால் ஊதியோ விளக்க குளிர்விக்க கூடாது. பூவை பயன்படுத்தி விளக்க குளிர்விக்கலாம். அடுத்ததாக தீபம் ஏற்றுறதுக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரையும் ஏற்றலாங்க. அப்படி இல்லைன்னா மாலை நேரம் திருவண்ணாமலை தீபம் பார்த்த பிறகு 6 மணி முதல் 7 மணிக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.